வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கும்பகோணத்தில் ஸ்ரீ விஜய கணபதி ஆலய மகா கும்பாபிஷேக விழா திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் ஸ்ரீ விஜய கணபதி ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. மாதுளம்பேட்டை மாரியம்மன் கோவில் தெரு அருகே ஆதிலட்சுமி நகரில் ஸ்தபதி விஜயன் இல்லத்தில் அமைந்துள்ள இல்லம் வளாகத்தில் பதினாறு கணபதிகளுடன் கூடிய ஸ்ரீ விஜய கணபதி ஆலயம் அமைக்கப்பட்டுள்ளது. இவ்வாலயத்தில் மகா கும்பாபிஷேகம் விழாவை முன்னிட்டு கடந்த பதினேழாம் தேதி முதல் பல்வேறு ஹோம பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து யாகசாலை பூஜையில் இருநூறு வேத விற்பனர்களால் ஹோமம் நடத்தப்பட்டு வந்தது. விழாவின் முக்கிய நிகழ்வாக கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு அதிகாலை ஏழு முப்பது மணி முதல் நான்கு கால யாக பூஜை மற்றும் கோ பூஜை, திருமுறை பாராயணம் நடைபெற்றது. யாகசாலையில் விசேஷ ஹோமங்கள் செய்யப்பட்டு மகா பூர்ணாகுதி நிறைவேற்றப்பட்டது. பின்னர் கோயில் நிர்வாகி ஸ்தபதி விஜயன் மாலை அணிவித்து முதல் மரியாதை செலுத்தப்பட்டு பூஜையில் வைக்கப்பட்டிருந்த தீர்த்த குடத்தை சுமந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க சிவாச்சாரியார்கள் கோவில் கோபுர கலசத்தின் மீது புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகம் செய்தனர். அங்கிருந்த பக்தர்கள் மீதும் புனித நீர் தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேக வைபவத்தை காண கும்பகோணம் சுற்று வட்டார பகுதிகளை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஜி த்ரீ செய்திகளுக்காக செய்தி தொடர்பாளர் ஏசுராஜ்.